அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பேச போகிற ரெண்டு தலைப்புமே சங்க இலக்கியத்தை ஒட்டுன தலைப்பு தான். முதல் தலைப்பு சங்க இலக்கியத்தில் சமூகவியல் ஆய்வுகள். இந்த கட்டுரையில் thopa ஐயா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாழ்ந்த தமிழ் ஆய்வாளர்கள் எப்படி வந்து சங்க இலக்கியங்களை மையமாக வச்சு ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க, எந்த காலகட்டத்தில் சமூகவியல் ஆய்வுகள் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை வந்து கண்டுச்சு, அதோடைய நோக்கங்கள் வந்து என்னவாவா இருந்தது, இதையெல்லாம் பேசுகிற கட்டுரை தான் வந்து இந்த கட்டுரை. இந்த கட்டுரையை வந்து ஆரம்பிக்கும் போதே எப்படி வந்து இந்த ஏட்டில் இருந்த சங்க இலக்கியங்கள்லாம் அச்சுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. 1850களில் தொல்காப்பியத்தை அச்சிட்டவர் வந்து முதல் முதலாக மழவை மகாலிங்க ஐயர் அப்படிங்கிற ஒருத்தர். அதுக்கப்புறம் வந்து 19வது நூற்றாண்டில் தான் வந்து பெரும்பகுதியான சங்க இலக்கியங்கள் எல்லாமே வந்து அச்சிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து நம்ம கோமதி சார் தமிழாராய்ச்சி வரலாறுலையும் வந்து பேசியிருப்பார். உ.வே. சாமிநாத ஐயர், சி.வை. தாமோதரம் பிள்ளை இவங்கெல்லாம் தான் வந்து பெரும் உதவி புரிஞ்சிருக்காங்க இந்த ஏட்டில் இருந்த சங்க இலக்கியங்கள் அனைத்தையும் அச்சுக்கு கொண்டு வர்றதுக்கு. இந்த முயற்சியானது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய இலக்கிய முயற்சியாக மட்டும் இது கருதப்படலை, நம்மளுடைய தமிழ் பண்பாடை மீட்டெடுக்கிற ஒரு முயற்சியாக வந்து அப்போ இருந்த அறிஞர்களால் இந்த முயற்சி வந்து போற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் தேசிய இயக்கமாக இருக்கட்டும், திராவிட இயக்கமாக இருக்கட்டும், அது கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றின காலம், கொஞ்சம் கொஞ்சமாக முளைவிட்ட காலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் எல்லாமே அச்சுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் அதோடைய பழமை தொன்மையை வந்து பார்க்கும்போது கிறிஸ்தவுக்கு முன் கிறிஸ்தவுக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பரப்பளவு அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. இது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த இலக்கியங்கள் வந்து சமய சார்பற்றதாக வந்து இருக்குது. முக்கியமாக வைதிக சமயத்தோட தாக்கம் வந்து எதுவும் இல்லாமல் இந்த இலக்கியங்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுக்கப்புறம் இந்த சங்க இலக்கிய ஆசிரியர்களை பற்றி பேசுகிறாரு. ஏன்னா சங்க இலக்கிய ஆசிரியர்கள் பற்றி பேசுனாதான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த சங்க இலக்கிய ஆய்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த சங்க இலக்கிய ஆசிரியர்களை ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாரு. உரை விளக்க ஆசிரியர்கள் அப்படின்னு ஒன்றாவும், அதுக்கப்புறம் ஆய்வுணர்வோடு சங்க இலக்கியத்தை அணுகிய ஆசிரியர்கள். இப்போது உரை விளக்க ஆசிரியர்கள் அப்படின்னா உரையாசிரியர், இப்போ நானும் சில புறநானூறு அந்த மாதிரி ஐங்குறுநூறு அந்த மாதிரியான உரை ஆசிரியர் புத்தகங்கள்லாம் வந்து பார்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு பாட்டு வந்து இருக்குன்னா அந்த பாட்டில் இருக்கிற அந்த ஒவ்வொரு சொல்லுக்கான அர்த்தம், அப்புறம் அந்த பாட்டு எதை பற்றி, என்ன வந்து அந்த பாட்டில் சொல்ல வராங்க, இதை தான் வந்து நமக்கு புரிகிற தமிழை வந்து அவங்க விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து உரையாசிரியர்களுடைய பணி. அவங்கள பற்றி நம்ம பெருசாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சமூகவியல் அப்படிங்கிற ஒரு ஆய்வு வந்து அந்த மாதிரி உரை விளக்கத்தில் வந்து இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஆய்வுணர்வோடு சங்க இலக்கியத்தை வந்து அணுகியிருக்காங்கல்ல, அதாவது இப்போ ஒரு ஒரு திணை, ஒவ்வொரு திணைப்பாட்டு படிக்கிறோம் அப்படின்னா அந்த திணைப்பாட்டில் இந்த மாதிரி ஒரு தொழில் வந்து மேற்கொண்டிருக்காங்க, அப்போது இந்த சமூகம் வந்து எங்கே இருந்திருப்பாங்க, இப்போது அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பண்பாட்டுடைய தேடல். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன். ஒரு திணையில் வந்து ஒரு பாட்டு நம்ம வாசிக்கிறோன்னா அவங்களுடைய பண்பாடை வந்து அறிய முற்படுறது. இதுதான் வந்து இந்த ஆய்வுணர்வோடு சங்க இலக்கியத்தை அணுகிய ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இவங்களுடைய ஆய்வுகளை நம்ம படித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த ஆராய்ச்சி எப்படி நடந்திருக்கு, அதோட நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எளிதாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இதை வந்து அவர் thopa ஐயா வந்து 3 காலகட்டமாக நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். இந்த முதற் காலகட்டம்ல வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் 3 முக்கியமான தமிழ் ஆய்வாளர்கள் பற்றி பேசியிருப்பாங்க, அவங்களுடைய பங்கு வந்து என்ன அப்படின்னு. ஸோ முதல் முதலாக அவர் பேசுகிறது யாருன்னா அந்த முதற் காலகட்டத்தை சார்ந்தவங்க அப்படின்னு கனகசபை பிள்ளை. இவர் வந்து ஒரு நூல் ஒன்று வெளியிடுறாரு, 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர்கள் அப்படின்னு. இந்த நூலில் வந்து நம்ம தமிழ் பண்பாட்டில் இருந்த தமிழ் இனக்குழுக்கள், அந்த குழுக்களை பற்றிலாம் வந்து பேசியிருக்காரு. இந்த இனக்குழுக்கள் அப்படிங்கிறத விரிவாக வந்து எந்த உரையாசிரியர்கள்லாம் வந்து யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த உரையாசிரியர்கள் தவற விட்ட இந்த தமிழ் இனக்குழுக்கள் பற்றி இந்த நூலில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறதா வந்து இதில் thopa ஐயா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவரை பின்பற்றி வந்தவர் தான் மு. ராகவ ஐயங்கார். இவரும் வந்து அந்த காலத்தில் இவருக்கு தமிழ் மட்டும்தான் வந்து தெரியும், எந்த ஒரு வடமொழியோ இல்லை ஆங்கிலமோ அந்த மாதிரி தெரியாத ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து 2 புத்தகங்களை வந்து வெளியிடுறாரு. 1908 தொல்காப்பியம் பொருளாதார ஆராய்ச்சி, அதுக்கப்புறம் 1913 வேளிர் வரலாறு. இவரை பற்றி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கல ஆராய்ச்சி அப்படிங்கிறத முதல் முதலாக பண்ணினதே வந்து மு. ராகவையங்கார் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாரு. இந்தவருடைய வேளிர் வரலாறுல அவர் குறிப்பிட்டிருக்கிற அந்த வேலன்மார் குலம் பற்றி, அந்த வேலன்மார் சமூகம் இப்போ வந்து கேரளத்தில் முருக பூசாரிமார் சாதியாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வேலன்மார் அப்படிங்கிறது சங்க இலக்கியங்களில் நிறையா இடத்துல பேசப்பட்டிருக்கு போல. ஆனால் அவருடைய இந்த வேளிர் வரலாறு அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் நிறையா பேர்னால இன்ன முடிக்கும் அதை முழுதாக ஏற்றுக்கவும் முடியலை, அதை முழுதாக நிராகரிக்கவும் வந்து முடியலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதை சொன்னதும் வந்து எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது என்னென்னா, ஏன் வந்து அதை ஏற்றுக்க முடியலன்னு சொல்கிறாங்க, ஏன் வந்து அதை ஃபுல்லாக நிராகரிக்கவும் முடியலைன்னு சொல்கிறாங்க, அப்போ வந்து இதை கண்டிப்பாக எனக்கு வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த மு. ராகவையங்காருடைய இன்னொரு பங்கு இந்த சங்க இலக்கிய ஆய்வுகளில் வந்து இன்னொரு பங்கு என்னன்னா, இந்த சங்க இலக்கியங்களில் இருக்கிற அந்த பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர் அதெல்லாம் வந்து மற்ற ஆய்வாளர்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்துக்காட்டோட விளக்கியிருக்காரு அவருடைய இந்த புத்தகங்கள்லாம். ஸோ இதுதான் வந்து இவருடைய ஒரு பங்கு. மெயினாக இவரை பற்றி சொல்கிறது என்னென்னா, அந்த சங்க இலக்கியங்களில் இவருக்கு கிடைச்ச விஷயத்த இவர் வந்து ஒரு கல ஆராய்ச்சியும் பண்ணி நிறையா இது சேர்த்திருக்காரு அவருடைய ஆராய்ச்சிக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவரை தொடர்ந்து வந்த எம். சீனிவாச ஐயங்கார். இந்த சீனிவாச ஐயங்கார் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் கெசட் ஆஃபீஸராக வந்து இருந்திருக்காரு. அவர் அந்த மாதிரியான ஒரு வேலையில் இருந்தனால தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த சாதி அமைப்பு குறித்த பார்வை அப்படிங்கிறது அவருக்கு இயல்பாகவே இருந்திருக்கு அவரோட வேலை காரணமாக. ஸோ அந்த அறிவையும் வந்து வச்சுட்டு அதே மாதிரி இந்த சங்க இலக்கியங்களில் இருக்கிற வெவ்வேறு திணைகளில் இருந்த மனிதர்கள் அவர்களுடைய தொடர்பு வந்து இக்காலகட்டத்தில் எந்தெந்த சாதியினரோட அந்த ஒவ்வொரு திணையையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியை வந்து இவர் எடுத்திருக்காரு எம். சீனிவாச ஐயங்கார். அந்த முயற்சியோட வெளிப்பாடாக த tamil காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை 33 பக்கங்கள் கொண்ட ஒரு கட்டுரை வெளியிடுறாரு. அதில் வந்து அவர் சொல்லியிருக்கிற கருத்துக்களும் இப்போ இருக்கிற அந்த கான்டெம்ப்ரரி ஆய்வாளர்கள்னால ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு பெரிய சவாலாக தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் எனக்கும் இந்த tamil காஸ்ட்டுங்கிற அந்த புத்தகத்தை வந்து வாசிக்கணும், அதில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆவல் இருந்தது. இதோட அவர் அந்த முதற் காலகட்டத்தை வந்து விவரித்து முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் காலகட்டம். இந்த இரண்டாம் காலகட்டம்லையும் அதே மாதிரி ஒரு 3 பேரை எடுத்துக்காட்டாக எடுத்திருக்காரு thopa ஐயா. முதலாக அவர் சொல்கிறது வந்து பேராசிரியர் கா சு பிள்ளை. இவருடைய ஆய்வுங்கிறது ஒரு என்ன சொல்கிறாருன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஆய்வாக வந்து இருந்தது. நம்ம தமிழர் பண்பாடில் மர வழிபாடு, நாக வழிபாடு குறித்து ரொம்ப ஆழமான ஒரு ஆராய்ச்சி வந்து இவருடைய ஆராய்ச்சி தான். அவருடைய ஆராய்ச்சியினால் வெளிவந்த ஒரு ஆங்கில புத்தகம், அவர் வெளியிட்ட ஒரு ஆங்கில புத்தகம் வந்து ட்ரீ ஒர்க்ஷிப் அண்ட் ஆஃபியோலாட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில புத்தகத்தை வந்து அவர் வெளியிட்டிருக்கார். வெளியிட்டனால இந்த அவருடைய இந்த முயற்சியானது வந்து ஒரு புதிய வித்தியாசமான ஒரு கோணமாக வந்து இருந்தது. இப்போ அந்த வழிபாட்டு முறையை மட்டும் தனியாக எடுத்துட்டு அது வந்து சங்க இலக்கியங்களில் வந்து எப்படி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவர் எடுத்து சொன்னதாக இருக்குது அவருடைய முயற்சியானது. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அடுத்து வந்து மா ராசமாணிக்கனார். இவருடைய பத்துப்பாட்டு ஆராய்ச்சி அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து திருப்பியும் இந்த சங்க இலக்கிய ஆய்வுகளை ஒரு களத்துக்கு எடுத்துட்டு போய் அதோட வந்து ஒத்து பார்த்த ஒரு ஆராய்ச்சி அப்படின்னு சொல்கிறாரு. சங்க இலக்கியத்தில் வாழ்ந்த வேளிர் மரபினருக்கும் இப்போ இருக்கிற இந்த சாதி குழுவினருக்கும் என்ன மாதிரியான ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத சான்றுகளோட நிரூபிக்கணும் அப்படின்னு தான் வந்து இவருடைய ஆராய்ச்சி இருந்தது. இதை நம்ம வாசிக்கும் போதே தெரியும், அப்போ இவருடைய ஆராய்ச்சிக்கு வந்து மு. ராகவ ஐயங்கார், எம். சீனிவாச ஐயங்கார் இவங்களுடைய ஆராய்ச்சிலாம் வந்து எவ்வளவு உதவியாக வந்து இருந்திருக்கும் அப்படின்னு. இவரும் அந்த மாதிரி கல ஆராய்ச்சி பண்ணுறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் நிறையா கல்வெட்டுகள் சான்றுகள் மூலமாக அவர் கண்டுபிடிச்சதையெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு. இவர் சொல்லப்பட்ட விஷயங்கள், மா ராசமாணிக்கனார் வந்து சொல்லப்பட்ட இந்த கருத்துக்களை நம்ம ஒருத்தவங்க முழுதாக ஏற்றுக்கணும் இல்லை நிராகரிக்கணும் அப்படின்னா கல ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கணும். அதே மாதிரி இந்த கல்வெட்டுகளையும் நம்ம நேரில் போய் பார்த்தா தான் வந்து தெரியும் அதை நிராகரிக்கணுமா இல்லை வந்து நம்ம ஏற்றுக்கணுமா அப்படிங்கிறதையும் thopa ஐயா சொல்லியிருப்பார்.
அதுக்கப்புறம் வந்து மூன்றாவது காலகட்டம். இந்த மூன்றாவது காலகட்டம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் சமூகவியல் ஆய்வுகளுக்கு. இந்த காலகட்டத்தில் நடந்த ஆராய்ச்சிகள் தான் வந்து சமூகவியல் ஆய்வுகள் அப்படிங்கிற ஒரு பெயருக்கு தகுதியான ஆராய்ச்சி அப்படின்னு thopa ஐயா வந்து சொல்லியிருப்பார். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சமூகவியல் அப்படிங்கிறது ஒரு படிக்கிற பாடமாகவே வந்துருச்சு. அப்போ வந்து சமூகம் அப்படின்னா சமூகம் இந்தந்த விஷயங்களால் ஆனது அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து எல்லாருக்கும் இருந்தது அப்போ உள்ள ஆய்வாளர்களுக்கு எல்லாருக்கும். இப்போது சமூகம் அப்படின்னா நிறையா நிறுவனங்களால் ஆனது. அதில் வந்து குடும்பம் ஒரு நிறுவனம், கல்வி, அப்புறம் சமயம், வழிபாடு, அந்த மாதிரியான நிறுவனங்கள் சேர்ந்தது தான் வந்து இந்த சமூகம். இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து வேல்யூஸை வந்து சொல்லும். அந்த வேல்யூஸில் எடுத்துக்காட்டாக வந்து சொல்லணும் அப்படின்னா கற்பு, அறம், அந்த மாதிரியான சில வேல்யூஸை இந்த குடும்பமாக இருக்கட்டும் இல்லை சமயமாக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து சொல்லும். இந்த வேல்யூஸை வந்து thopa ஐயா கருத்தியல் நிறுவனம்னு சொல்கிறாரு. அப்போது இந்த கருத்தியல் நிறுவனங்களாக வந்து இருக்கட்டும் இல்லை அந்த குடும்பம், வழிபாடு, அதை அந்த மாதிரி நிறுவனங்களாக வந்து இருக்கட்டும், இது எல்லாமே எதை சார்ந்து வந்து இருக்குன்னா நிறையா புறநிலை யதார்த்தங்களை சார்ந்து இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து அப்ஜெக்டிவ் ரியாலிட்டிஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் வந்து இதில் கூறியிருக்காரு. என்ன அப்ஜெக்டிவ் ரியாலிட்டிஸ்னால் வந்து என்னன்னா, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ப்ரொடியூசர் கன்சியூமர் ரிலேஷன்ஷிப்பை தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ உலகத்தில் ஏதோ ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ஒரு அரிசியை வந்து உலகத்தில் எங்கோ ஒருத்தவங்க வந்து விளைய செய்கிறாங்க. அப்போ இந்த அரிசியை சாப்பிட்றது அதுக்கு கன்சியூமர் அப்படின்னா இந்த நிறுவனங்களுக்குள்ளே இருக்கிறவங்க தான், அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்க தான் அதை கன்சியூம் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பொருள் உற்பத்தி முறைகளை சார்ந்து தான் வந்து இந்த நிறுவனங்கள்லாம் வந்து இருக்குது. இந்த பொருள் உற்பத்தியில் வந்து ஏதாவது ஒரு மாறுதல் வந்து இருந்ததுன்னா அது இந்த நிறுவனங்களுக்கும் ஒரு மாறுதல் வந்து அதனால் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ இதை அடிப்படையாக கொண்டு நிறையா பேர் சங்க இலக்கியங்களில் இந்த மாதிரி சமூக அசைவுகள் வந்து இருந்திருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சியை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அதை வந்து மதிப்பிடணும். இந்த மாதிரி சமூக அசைவுகள் வெளிப்படுற இலக்கியங்களை வந்து மதிப்பிட வேண்டும். அதில் சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து கரெக்டா இல்லையா அப்படின்னு. அந்த மாதிரியான இப்போது சொல்லுவாங்க. இப்போ கீழடியெலாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து எடுத்துட்டா அவ்வளோ ஒரு சிவிலைஸ்டாக வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம சங்க இலக்கியங்களில் வந்து தேடலாம், இந்த மாதிரியான தகவல்கள்லாம் இருக்கா, அவங்க எப்படி வந்து ஒரு மேம்பட்டு அங்கே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு. ஆனால் இதை எப்படி வந்து நம்ம ஒரு உறுதி பண்ண முடியும்? அந்த இடத்துல வந்து ஒரு எக்ஸ்கவேஷன் இப்போ பண்ணுறாங்க.
எக்ஸ்கவேஷன் அப்படின்னா இந்த அகழாராய்ச்சி அதெல்லாம் வந்து பண்ணி வரலாறு, சமூகவியல் இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்து தான் வந்து நம்ம அந்த விஷயத்தை வந்து அந்த சமூக அசைவுகளை வந்து நம்ம முழுதாக ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பார்வை, அந்த விஞ்ஞான பார்வை அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டவங்க தான் இந்த மூன்றாம் காலகட்டத்தில் இருந்தவங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து நிறையா பேர் அவர் சொல்லியிருக்காரு. பேராசிரியர் நா வானமாமலை தொடங்கி மனோன்மணி சண்முகதாஸ் இவங்க வரைக்கும் இந்த காலகட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த மாதிரி விஞ்ஞான முறையில் இலக்கியங்களில் கூறப்பட்டிருக்கிற சமூக அசைவுகளை வந்து ஆராயிறது. இதில் வந்து குறிப்பாக அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, எங்கே வந்து அது அவர் அதில் ஒரு அழகாக வந்து சொல்லியிருப்பார். சமூகவியல் பார்வைகள் வந்து ஒரு குறுக்கு வெட்டாக பாய்ந்து ஒரு புது நெறிகளை வந்து உருவாக்கியது அப்படின்னு. அது யாருடைய ஆராய்ச்சியில் எந்த புத்தகத்தில் வந்து அது வெளிப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு ஈழத்து தமிழறிஞர் க. கைலாசபதி இவர் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆராய்ச்சி போக்கை வந்து ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு thopa சொல்லியிருக்காரு. 1966இல் இவர் வெளியிட்ட பண்டை தமிழர் வாழ்வும் பண்பாடும் இந்த புத்தகமானது வந்து தமிழ் ஆய்வுலகில் ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முதல் 4 கட்டுரைகள் வந்து சங்க இலக்கியங்களை வந்து ஆய்வு பொருளாக வச்சு எழுதப்பட்டிருக்கிற ஒரு கட்டுரை. இதோடைய முன்னுரையில் வந்து சொல்லியிருப்பாரா, நான் சொன்ன மாதிரி நானும் இந்த முன்னுரையிலேருந்து தான் சொன்னேன். சமூகவியல், மனிதவியல், அதுக்கப்புறம் அகழாராய்ச்சி, வரலாறு போன்ற பிற அறிவியற் துணையுடன் நம்மளுடைய இலக்கியத்தை வந்து அணுகணும். அந்த மாதிரி இலக்கியத்தை அணுகும்போது தான் அது வந்து ஒரு பயனுள்ளதாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத அவர் முன்னுரையில் வந்து சொன்னதாக வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் 1968இல் tamil ஹீரோயிக் போயட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில நூலை வெளியிடுறாரு. இந்த ஆங்கில நூல் வந்து அவர் யாரோடத பேஸ் பண்ணி எழுதினாரு அப்படின்னா, HM Chadwick அப்படின்னு ஒரு ஆங்கில அறிஞர், அவருடைய ஹீரோயிக் ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலில் இருந்தும், அதுக்கப்புறம் 8 தொகை நூட்களை ஆராய்ச்சி பண்ண ஜான் மார் அவருடைய நூலில் இருந்தும் த tamil ஹீரோயிக் போயட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தையும் வந்து வெளியிடுறாரு.
அதுக்கப்புறம் இவரை தொடர்ந்து 1969 நா. வானமாமலை இவர் வந்து ஆராய்ச்சி அப்படிங்கிற ஒரு இதழை வந்து பாளையங்கோட்டையில் வந்து ஆரம்பிக்கிறாரு. இந்த ஆராய்ச்சி அப்படிங்கிற வந்து ஒரு இதழ் வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து இருந்திருக்கு அப்போ இருந்த இந்த தமிழ் ஆய்வாளர்களுக்கு. அவங்க இந்த சமூகவியலை நோக்கி வந்து ஆய்வுகள் பண்ணுற ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளையும் வந்து இந்த இதழை தான் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த இதழில் ஏழாம் இதழாக வந்த பேராசிரியர் கா. சிவத்தம்பி அவர் எழுதிய இந்த திணை கோட்பாட்டின் சமூக அடிப்படைகள் அப்படிங்கிற ஒரு கட்டுரை வந்தது. இந்த கட்டுரையில் எப்படி வந்து ஒவ்வொரு திணையிலையும் வந்து இந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க, அதுக்கு எடுத்துக்காட்டாக மருத திணை அப்படிங்கிறது நிலம், அந்த நிலம்னா அந்த நில உடைமையாளர்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். இப்போ நில உடைமை வந்து எங்கே இருக்கோ அங்கே வந்து அந்த பரத்தமை அப்படிங்கிறது ஒன்று உருவாகியிருக்கு. அந்த நிலப்பிரபுத்துவ யுகத்தில் வந்து எப்படி நம்ம வீர பெண்கள், வீர யுகத்தின் பெண்குல கலைஞர்கள் எப்படி பரத்தையர்களாக மாறினார்கள், இதெல்லாம் வந்து அந்த கட்டுரையில் வந்து இருந்திருக்கு. அந்த கட்டுரையில் மெயினாக இதை நம்ம பல கட்டுரைகள் பல கலந்துரையாடலில் வந்து பேசிட்டோம். எப்படி வந்து பரத்தமைங்கிறது அந்த நிலவுடைமை எப்போ ஆரம்பித்ததோ அப்போ தான் வந்து வந்தது, அது வந்து ஆண்களுக்கு ரொம்ப சாதகமான ஒன்றாக வந்து இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதை தான் வந்து இதுலேயும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அவங்களுக்குன்னு ஒரு உரிமை இல்லாமல் அந்த குடும்ப உறவு முறைக்குள்ளே அது வராது. இப்போது கணவன் மனைவி அவங்களுக்கு வந்து ஒரு ஊடல் இருந்ததுன்னா இந்த ஆண் வந்து ஆணுக்கு வந்து ஒரு இன்பம் கிடைக்கணும்னா அவன் வந்து பரத்தையர் வீட்டுக்கு போகலாம். அதனால் அவனுக்கு இன்பம் மட்டும் கிடைக்குமே தவிர அவன் வந்து அவனுடைய சொத்துரிமையை வந்து அந்த பரத்தையர் வீட்டுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரியான எந்த கட்டாயமும் வந்து அவனுக்கு இல்லை. இந்த மாதிரி சமூகத்தில் நடந்த பெரிய மாற்றங்கள், அவங்களுடைய இந்த நில உடைமையாளர்களுடைய வாழ்க்கை முறை, அந்த ஊடல் அப்படிங்கிற அந்த உளவியல்லேருந்து தொடங்கி எப்படி இந்த பரத்தமை அப்படிங்கிற ஒரு நிறுவனம் உருவாகுது, இதையெல்லாம் வந்து அவர் அந்த கட்டுரையில் வந்து விளக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆராய்ச்சி இதழே வந்து தொடர்ந்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் மயிலை சீனி வெங்கடசாமி, PL சாமி, கா. சுப்பிரமணியம், ஆ. சிவசுப்பிரமணியம் அந்த மாதிரி நிறையா பேரை வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்த சங்க வேலன் வழிபாடுனா வந்து என்ன, சங்க இலக்கியத்தில் எப்படி இனக்குழு வாழ்க்கை, ஒவ்வொரு இனக்குழு வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒவ்வொரு திணையிலையும் எந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் வந்து மேற்கொண்டிருக்காங்க, இந்த மாதிரி நிறையா கட்டுரைகள் வந்து இந்த ஆராய்ச்சி இதழை வந்து வெளிவந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக சில கட்டுரைகளை நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் பரிந்துரை பண்ணியிருக்காரு thopa ஐயா. PL சாமியோடைய தமிழ் இலக்கியத்தில் தாய் தெய்வ வழிபாடு, இது tamil இலக்கியத்தில் தாய் தெய்வ வழிபாடு PL சாமி அவருடைய புத்தகம். அதுக்கப்புறம் மயிலை சீனி வெங்கடசாமி அவருடைய பழங்கால தமிழர் வணிகம், அப்புறம் கா சுப்பிரமணியன் அவர் எழுதிய சங்ககால சமுதாயம், அப்புறம் PL சாமி அவர் எழுதிய சங்க நூல்களில் முருகன், சங்க நூல்களில் மீன்கள், சங்க நூல்களில் மணிகள், அந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இலக்கியம் குறித்த சமூகவியல் பார்வையாக இந்த நூட்கள்லாம் வந்து இருக்குது. அதை வந்து இந்த சமூகவியல் ஆராய்ச்சி அப்படிங்கிறத வளர்த்தெடுத்த நூட்கள் தான் வந்து இந்தந்த நூல்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நான் இப்போ சொன்ன இந்த நூல்களாக வந்து இருக்கட்டும், சமூகவியல் பார்வை கொண்ட சங்க இலக்கியங்களை அணுகி வெளிவந்த அந்த கட்டுரைகளாக வந்து இருக்கட்டும், இதெல்லாமே 1975கள்லேருந்து வெளிவருது. 1980உடைய தொடர்ச்சியில தான் சங்க இலக்கியங்கள் அதில் வந்து ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்ளணும் அப்படின்னா அது முற்றிலுமாக வந்து சமூகவியல் ஆய்வுகளாக வந்து மாறின ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி சங்க இலக்கியங்களில் இந்த மாதிரி பார்வை கொண்டு ஆராய்ச்சி செஞ்சவங்களுக்கும் இதே பார்வை கொண்டு ஆராய்ச்சி செய்ய போகிறவங்களுக்கும் thopa ஐயா ரொம்ப கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, நாவா அவர்களுடைய ஆராய்ச்சி நெறிமுறைகளை வந்து படிச்சே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தவரையும் முக்கியமாக குறிப்பிடுறாரு. 1979 வாழ்ந்த கோ கேசவன் அவருடைய ஒரு நூலான மண்ணும் மனித உறவுகளும், இந்த நூலை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக இதில் பேசியிருக்காரு. இந்த நூலில் வந்து மொத்தம் 5 கட்டுரைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5 கட்டுரையில் 3 கட்டுரை வந்து சங்க இலக்கியங்களை பற்றின கட்டுரை. இந்த 3 கட்டுரைகளுமே அப்போது இருந்த கல்லூரி பேராசிரியர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாக வந்து இருந்தது. அதில் கூறப்பட்டிருக்கிற அந்த கருத்துக்கள், அவருடைய கருத்துக்கள் அதெல்லாமே. ஏன் அப்படின்னா அவர் வந்து மார்க்சிச சிந்தனைகளோடு சங்க இலக்கியத்தில் இருந்த அந்த சமூகவியலை வந்து ஆராய்ஞ்சிருக்காரு.
அதோட வெளிப்பாடாக சங்க இலக்கியங்களை புனிதம்னு எதை எதை வந்து சொல்லியிருக்காங்களோ அவர் வந்து அவருடைய கருத்து வழியாக அதெல்லாம் வந்து உடச்செறிஞ்சிருக்காரு அப்படிங்கிறதையும் thopa சொல்லியிருப்பார். குறிப்பாக ஒரு கட்டுரையை இதில் அவர் சொல்கிறாரு, போரும் பூசலும். இந்த கட்டுரையில் தான் தமிழ் மரபில் நிறையா இனக்குழுக்கள் வந்து இருந்து அவங்கெல்லாம் மறைஞ்சு எப்படி வந்து ஒரு அரசுகள் வந்து எப்படி உருவானது அப்படிங்கிறத பற்றி அவருடைய கருத்துக்களோட விளக்குறது தான் இந்த போரும் பூசலும் கட்டுரை அப்படிங்கிறதையும் thopa சொல்லியிருக்காரு. இவர் மாதிரி கோ கேசவன் மாதிரியான ஒரு மார்க்சிசிய பார்வை கொண்டு சங்க இலக்கியங்களை இவ்வளவு ஆழமாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் யாரும் வந்து நான் பார்த்ததில்ல, இவர் மட்டும்தான் அப்படின்னு thopa சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போது கான்டெம்ப்ரரியாக எந்த மாதிரி தமிழ் ஆய்வாளர்கள் அவங்க வந்து எந்த மாதிரி ஒரு பார்வையோட சங்க இலக்கியங்களை வந்து அணுகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ட்டு எனக்கு ஆசையாக வந்திருக்கு. இன்னமும் இப்போ thopa சொல்லியிருக்கிறது அவர் இந்த புத்தகத்தை இந்த கட்டுரைகளை எழுதும்போது கோ கேசவன் தான் அவருக்கு தெரிஞ்ச இந்த மாதிரியான ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்ட ஒருத்தவர்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போது அந்த மாதிரி யாரும் இருக்காங்களா? இதில் வந்து மார்க்சிசம் கொண்டு சங்க இலக்கியங்களை அணுகுனவங்களை பற்றி சொல்லியிருக்காரு. மார்க்சிசம் தவிர இப்போது போஸ்ட் மாடர்னிசம்னு சொல்கிற பின் நவீனத்துவமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கருத்துக்கள் கொண்டவர்கள் சங்க இலக்கியங்களை எப்படி ஆராயிறாங்க, அவங்களுடைய அணுகுமுறை வந்து என்னவா இருக்கும், அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தது இந்த கட்டுரையை முடிக்கும்போது. ஸோ இதுதான் வந்து நான் இந்த தலைப்புக்கு கீழே வந்து பேசணும் அப்படின்னு நினச்சது. நன்றி.